இஸ்லாத்திற்கு நடந்த முதல் போர்தான் பத்ரு போர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சொந்த ஊரான மெக்காவில் இருந்தபோது குறைஷியினர் அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டினார்கள். ஆதலால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா வந்தடைந்தார்கள். அபு சோஃபியான் தலைமையில் வணிகக் குழு மதினா வரும் தகவல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டியது. குறைஷியின் முக்கிய பிரமுகராக இருந்தவன் அபு சோஃபியான். மெக்காவின் குறைஷிகள் பொம்மை சிலையை கடவுளாக வழிபட்டார்கள். பலவித பொம்மை சிலைகளை கடவுள் என்று கூறி வியாபாரம் செய்து வந்தார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிலை வியாபார கூட்டத்தை தடுத்து நிறுத்த திட்டம் தீட்டினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பத்ரு என்னும் இடத்தில் தங்க வைத்தார். பின் நபித்தோழர்கள் பனு ஹஜ் கூட்டத்தினரின் அடிமை ஒருவனை பிடித்து அபு சோஃபியானை பற்றி விசாரித்தார்கள். அவன் அபு சோஃபியானை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் அபு ஜஹில், உத்பா, ஷைபா, உமியா ஆகியோர் உங்களை நோக்கி படை திரட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னான். இவர்கள் அனைவரும் குறைஷியின் முக்கிய பிரமுகர்கள் ஆவார்கள். போர் தொடுக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனால் அனுமதி அளிக்கப்படுகின்றது. நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ் பேராற்றலுடையவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 22:39. முஸ்லிம் தரப்பில் 300க்கும் சற்று கூடுதலான நபர்களும் குறைஷி தரப்பில் 1000க்கும் மேற்பட்டோரும் போரில் கலந்து கொண்டார்கள். போர் நடைபெறும் வேளையில் அல்லாஹ் 1000 வானவர்களை அனுப்பி முஸ்லிம்களுக்கு உதவி செய்தான். உங்களை ரட்சிக்குமாறு உங்கள் இறைவனின் உதவியை நாடிய போது பின்பற்றி வரக்கூடிய 1000 மலக்குகளை கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு உதவி புரிவேன் என்று இறைவன் உங்களுக்கு பதிலளித்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் 8-9. அபு சோஃபியான் தன் வணிக கூட்டத்தை காப்பாற்ற போருக்கு வராமல் பின்வாங்கினார். குறைஷியின் முக்கிய பிரமுகர்கள் போரில் மாண்டு கிடந்தனர். இறுதியில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றி அளித்தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்வில் பல போர்களை சந்தித்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போரின் போது முக்கிய பங்கை வகித்தார்கள். பத்ரு போரின் போது 313 இருந்த முஸ்லிம்களின் எண்ணிக்கை பின் 10,000க்கும் மேற்பட்டோர் முஸ்லிம்களாக மாறினார்கள். பத்ரு போருக்கு பின் இஸ்லாமின் எதிர்காலம் மிக சிறப்பாக இருந்தது. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.